தான் தயாரித்த மர யானையை பரீட்சிப்பதற்காக அதனை அப்பாவான தச்சன் நெருங்கிய போது அவனது குழந்தை சொல்லியது, அப்பா, யானை கிட்டே போகாதே, அது முட்டும் என்று கத்தியது. தச்சன் குழந்தையிடம், இது மரபொம்மைதான் கண்ணா, முட்டாது, பயப்படாதே என்று சொல்லி சமாதானம் செய்து அதை மர யானைக்கு பக்கத்தில் அழைத்து போனான். குழந்தைக்கு அந்த வாகனம் அசல் யானையாகவே இருந்தது. அது மரம் என்கின்ற ஞானத்தை குழந்தையிடமிருந்து மறைத்தது. அது யானையாக்கும் என்கின்ற நினைப்பு. அதே சமயத்தில் அது தத்ரூபம் யானை மாதிரி இருந்தும் கூட தச்சன் பயப்படாததற்கு காரணம் அதன் யானைத்தன்மை அவனை பொறுத்தமட்டில் மறைந்து அது மரம்தான் என்கின்ற அறிவு இருந்ததே ஆகும். மரத்தை மறைத்தது மாமத யானை, மரத்தில் மறைந்தது மாமத யானை என்ற இந்த இருவர் நிலையையும் திருமூலர் திருமந்திரத்தில் சொல்லியிருக்கிறார். திருமூலர் எதற்கு இந்த கதையை சொன்னார்? செய்யுளின் அடுத்த இரண்டு அடிகளை பார்த்தால் அது புரியும். பரத்தை மறைத்தது பார் முதல் பூதம், பரத்தில் மறைந்தது பார் முதல் பூதம். யானை வேறு மரம் வேறு இல்லை என்பது போல் பரமாத்மா வேறு உலகம் வேறு இல்லை என்று இப்படி திருஷ்டாந்தம் காட்டி விளக்குகிறார் திருமூலர். பரமாத்மா என்கின்ற மரத்தினாலேயே ஆனதுதான் இந்த பார் முதலாகிய பிரபஞ்சம் என்கின்ற பொம்மை. குழந்தைக்கு பொம்மையில் மரம் தெரியாதது போல் நமக்கு உலகத்தில் பரம் தெரிவதில்லை. நம் பார்வையில் யார் முதலான பஞ்சபூதங்கள் பரத்தை மறைத்து விட்டன. நம் பார்வையில் பார் முதலான பஞ்சபூதங்கள் பரத்தை மறைத்து விட்டன. ஞானிகளுக்கோ எல்லாம் பிரம்மமயமாகவே தெரிகிறது. அவர்கள் விஷயத்தில் பார்முதற் பூதங்கள் மரத்தில் மறைந்து போய்விடுகின்றன. அனைத்திலும் உள்ள உண்மை நிலையை மிகவும் எளிதாக உணர முடியும். ஆனால் அதற்கு சற்று அறிவை விட பொறுமை தேவை, ஞானத்தை விட இயல்பான தன்மை தேவை, கூர்மையான தேடலை விட வாழ்வியல் அனுபவம் தேவை என்கின்றார் திருமூலர். மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த திருமூலரின் ஞானம் நமக்கு உலகத்தை உணர வைக்கிறது. எதுவும் வேறு வேறல்ல, அதே சமயம் ஒவ்வொன்றும் தனித்தன்மை உடையன என்ற உணர்வு வந்துவிட்டால் உலகம் அமைதி பெறும், அன்பு மிகும். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர.